ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். தைப்பூசத்துக்கு வடலூரில் பயங்கர கூட்டமாக இருக்கும். சரி, வடலூரில் என்னென்ன விசேஷம் நடக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா? பத்தாம் தேதி இன்றைக்கி வந்து கொடியேற்றம், பதினொன்றாம் தேதி வந்து தைப்பூசம் ஜோதி தரிசனம், பதிமூன்றாம் தேதி வந்து திரு அறை தரிசனம். அதாவது வள்ளலார் வந்து ஜோதியான ரூமை வந்து அன்றைக்கி தான் திறந்து காமிப்பாங்களாம். இங்கே வந்து ஒவ்வொரு திரையாக விளக்குறதுக்கும் அதுக்குண்டான காரணத்தையும் வந்து இங்கே அந்த உள்ளார வந்து போர்டில் போட்டிருக்காங்க. படித்து பார்க்க பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்களும் வடலூர் போய் இதெல்லாம் பொறுமையாக நிதானமாக படித்து பாருங்கள். அதுக்கப்புறமேட்டு இங்கே ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னாக்கா, வள்ளலார் அப்படிங்கிற ஒரே ஒரு மனிதருக்காக வந்து ஒவ்வொருத்தரும் வந்து இங்கே நிலம் கொடுத்துருக்கிறத படித்து பார்த்தோம்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இப்போ எல்லாம் வந்து யாரும் ஒரு குண்டுமணி குண்டு ஊசி இடம் கூட கொடுக்க மாட்டாங்க. ஆனால் அந்த காலத்தில் வந்து வள்ளலாரை நம்பி ஏக்கர் கணக்கில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் யாருக்காக கொடுத்துருக்காங்க? நம்ம நாட்டில் வந்து சன்மார்க்கம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து வள்ளலார் வந்து பாடுபட்டிருக்காரு. அதாவது வள்ளலார் வந்து முருகனையும் நேரில் பார்த்துருக்காரு, சிதம்பரம் நடராஜரையும் பார்த்துருக்காரு, வடிவுடை அம்மனையும் பார்த்துருக்காரு. இப்படி வந்து எல்லாமே பார்த்துட்டு அவர் என்ன சொல்கிறாரு? கடவுள் வந்து ஒரே ஒரு ஜோதி வடிவமாக தான் இருக்கார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயப்பன் கோவிலில் கூட நாம் வந்து ஐயப்பனை வந்து ஜோதியாக, அதாவது நட்சத்திர வடிவில் பார்க்குறோம்ல, அதை தான் வள்ளலார்னு சொல்லியிருக்காரு. நான் வந்து சர்க்கரை சாப்பிட்டேன், அது இனிப்பாக இருக்குது அப்படின்னாக்கா நான் சாப்பிட்டு பார்த்ததுனால தான் நான் சொல்கிறேன். வள்ளலார் வந்து கடவுள் எல்லாரையுமே பார்த்துட்டு சொல்கிறாரு, அவர் வந்து ஜோதி வடிவமாக தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சத்திய சன்மார்க்க சமய சபைக்கு வந்து கும்பாபிஷேகம் பண்ணி வச்சது நம்மளுடைய வள்ளல் வாரியார் சுவாமிகள் தான். இந்த இடத்தெல்லாம் ஒழுங்குபடுத்தி அவர் வந்து நம்மளுக்காக இதை கொடுத்துருக்காரு. இதை காப்பாற்றுற பொறுப்பு யாருக்கு இருக்குது? நம்மளுக்கு தான் இருக்குது. நம்ம நாட்டில் வந்து சன்மார்க்கம் வந்து எப்போவுமே ஓங்கி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த காலத்தில் வந்து முன்னோர்கள் எல்லாம் கஷ்டப்பட்டிருக்காங்க. தான் உழைச்சி கஷ்டப்பட்டு வாங்கின நிலத்தையும் வந்து வள்ளலாருக்காக கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக நம்மளாம் ஒரு தடவையாவது இங்கே போய் பார்க்கணும். இங்கே வந்து வள்ளலார் வந்து எந்தெந்த இடத்துல தங்கினார், அவர் என்னென்ன பண்ணினார் அப்படிங்கிற அந்த இடமெல்லாம் வந்து இங்கே போட்டிருக்காங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது நீங்களும் போய் ஒவ்வொரு இடமா பாருங்கள். நான் வந்து வள்ளலார் பிறந்த இடமும் இந்த சத்திய ஞான சபைக்கு மட்டும்தான் போயிருக்கேன். அதனால் வள்ளலார் பிறந்த இடத்துல இருக்கிற ஜோதியும் உங்களுக்கு காமிக்கிறேன். கடவுள் ஜோதி வடிவமானவர். அதாவது ஃபஸ்ட்டு நம்ம உருவத்தை பிடிச்சிக்கிட்டோம் அப்படின்னாக்கா நம்ம மனசில் அது பதிஞ்சிரும். அதுக்கப்புறமேட்டு கடவுளை வந்து நம்ம ஜோதியாக தரிசனம் பண்ணலாம். உருவமாகவும் இருக்கிறவர் அருவமாகவும் இருக்கிறவர் யார்? நம்மளுடைய கடவுள். இதை தான் வந்து வள்ளலாரும் சொல்கிறாரு. சரி, நம்ம வந்து இந்த தைப்பூசத்தன்னைக்கு வந்து நம்மளால் முடிஞ்ச அன்னதானம் ஏதோ ஒன்று செய்வோம். அன்னதானம் அப்படின்னாவே வந்து வ வள்ளலார் தான் நம்ம ஞாபகத்துக்கு வருவார். ஏன் அப்படின்னாக்கா, வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. எந்த ஒரு ஜீவராசியுமே இந்த உலகத்தில் வந்து பசியோடு இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் வந்து வள்ளல் பெருமானோட விருப்பம். அதை தான் வந்து ஒவ்வொரு இடத்துல இருக்கிற வள்ளலாருடைய கோவில்கள்லையும் கடைபிடிச்சிக்கிட்டு வராங்க. அதையும் நாம் கடைபிடிச்சிக்குவோம். சரி, இப்போ வந்து அவர் பிறந்த இடத்துல இருக்கிற ஜோதி தரிசனம் உங்களுக்காக. எல்லாருக்கும் எல்லா நலனும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்குவோம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். ஓகே, பாய். ராதே கிருஷ்ணா.